Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம t.nagar Usman ரோடாக இருக்க Pothys traditional தாங்க வந்திருக்கோம். நம்ம போத்தீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செக்ஷனில் இருக்கலாம் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒன் ப்ளஸ் ஒன் காம்போவில் கொடுத்துட்டு இருக்கா காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் டிசைன்ஸ் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ருபீஸ்க்கு டூ பீசஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் வந்து சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், டூ பீசஸ் வந்து எயிட் செவன்ட்டி ருபீஸ்மே வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டோலா சில்க் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லைட் வெயிட்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டான்சிங் டால்ஸ் மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க, பாந்தினி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் டிசைன்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டூ பீசஸ் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ருபீஸ். சிங்கிளாக வேணா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து பை டூ வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாமே டிஷ்யூ மெட்டீரியல் நல்லா கிளிட்டரிங்கான ஷேட்ஸில் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலர் ஷேட்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முந்திலாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க இந்த ஆடி சீசன்ஸ்க்காக. எல்லாமே நம்ம டீட்டெயிலாக கவர் பண்ண முடியல. ஸோ போத்தீஸில் என்ன மாதிரியான aadi offer போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் தான் போனோம். அங்கே போய் பார்த்தா எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் வந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு டூ பீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சாரீஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டு சாரி லுக்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ காம்போ ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ சில ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் சேலுமே வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஒன்று ஒன்றுமே வந்து டீட்டெயிலாக காமிக்க முடியல. போத்தீஸில் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எடுக்க பர்மிஷன் வந்து தரமாட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் ஷாப்பிங் போகும்போது ஒரு சில கலெக்ஷன்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாமே இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து வீடியோ கேட்க பர்மிஷன் கேட்கும் போது நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம போத்தீஸில் பர்மிஷன் வாங்கி ஒரு டீட்டெயில் வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனலை வந்து போடலாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செக்ஷனில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சார். ஸோ இதெல்லாம் ப்ரைஸ் டேக்ல தான் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா செவன் செவன்ட்டி ருபீஸ்க்கு டென் பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் சேலில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய சாரீஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே வந்து டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, பேஸ்டல் கலர் ஷேட்ஸில் சில்வர் ஜரியில கொடுத்துட்டு இருக்காங்க.
நைன் செவன்ட்டி ருபீஸ்க்கு fifty percent discount sale. So இந்த ப்ரைஸ் டேக்லேருந்தே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ ஆடி சீசன்ஸ்க்காக ஏகப்பட்ட சாரீஸில் வந்து நிறைய ஆஃபர் போட்டுட்ருக்காங்க, காம்போ ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. ஸோ டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பாருங்களேன், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சாம்பிளுக்காக மட்டும்தாங்க. ஸோ வீடியோ பர்மிஷன் இல்லாதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக வந்து காமிக்க முடியலங்க. ஸோ இருந்தாலும் உங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், இப்போ போத்தீஸில் என்ன மாதிரியான ஆஃபர் போட்டுட்ருக்காங்க, கலெக்ஷன்ஸ் காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் ஸோ இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போது அண்ட் ஆடி ஆஃபருமே வந்து எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டே இருக்க போது அது எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு டூ பீஸ் வந்து காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, சூப்பராக டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க, வைரூசி பேட்டர்னில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் லைன்லேயே உங்களுக்கு பட்டு சாரி லுக்கில் கொடுத்துட்டு இருக்காங்களே. ஸோ ரெண்டு பீசஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுபாங்க. இதில் பெஸ்ட் குவாலிட்டியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட இந்த சாரீஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற கோரா முஸ்லீம் டைப்பில் கூட உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய விதமான டிசைன்ஸ் எல்லாமே கூட கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எயிட் தேர்ட்டி ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து டூ பீசஸ் காம்போங்க. எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு சேலை வாங்கலாம். பேஸ்டல் கலர் சார்ட்ஸ்லேயே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோரா முஸ்லீம் டைப்ல தான் வந்து இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சென்னை பட்டுன்னு இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கலர்ஸ் எல்லாமே கூட பாருங்க, பேஸ்டல் கலர் சார்ட்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் டென் ருபீஸ்க்கு வந்து டூ பீசஸ் காம்போ, ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் வந்து காம்போ வாங்கிக்கலாம். சாரீஸ் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு பிளெயினில் கொடுத்துட்டு புட்டா ஒர்க் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, கொஞ்சம் ஃபேன்சியாக வந்து பிளெயின் சாரீஸ்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ பிளெயின் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா டார்க் கலர் சார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். ஸோ எல்லாருக்குமே ஃபேவரட் பிளாக் கலர்ஸ்லாம் கூட பிளெயினில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் டூ ஃபைவ் ருபீஸ், ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் கூட பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர் சார்ட். ஸோ அதே போல் சாரீஸுமே வந்து உங்களுக்கு நிறைய price ranges, different different price ரேஞ்சஸ்ல அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரில் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மெட்டீரியலுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் அண்ட் டிசைன்ஸில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் இந்த ஆடிக்காக பார்த்தீங்கன்னா வந்து எந்த செக்ஷனில் போனாலுமே வந்து ஆஃபர் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ், இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க சாரீஸ் தான் இதெல்லாம்.
ஜஸ்ட் எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் இருக்க டிசைன்ஸ்லாம் பாருங்க, பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் சாரீஸ் எல்லாமே போட்டுருக்காங்க. எயிட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸே ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் சேல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் இப்போ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ்லாம் பாருங்க, பட்டு சாரி லுக்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா வந்து ரிச் அண்ட் ராயலாக இருக்குங்க இந்த சாரீஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் டென் ருபீஸ்க்கு வந்து டூ பீசஸ் காம்போ, ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு ரெண்டு சாரி வாங்கலாங்க. இதெல்லாம் செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ வெளியில சிங்கிள் சாரீஸே வந்து eight hundred nine hundred rupees சொல்லுவாங்க இந்த டிசைன்ஸில். ஸோ வைரூசி பேட்டர்னில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் மாதிரி டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு ரெண்டு பீசஸ் வந்து தாராளமாக வாங்கலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஒன்ஸ் நீங்க டைரக்டா போய் பாருங்களேன், எல்லா செக்ஷன்லுமே எக்கச்சக்கமான காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி கம்மியான ரேஞ்சஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி சாரீஸ், ஸோ இது மாதிரி வந்து ட்ரெண்டிங்கான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம், காம்போ வேணால் வாங்கிக்கலாம். ஸோ நான் காமிச்சது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பேசிக் ரேஞ்சஸ் இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைனர் சாரீஸ், பட்டு சாரீஸ் சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நம்ம போத்தீஸ்ல இருந்து கூடிய சீக்கிரமே ஒரு சூப்பரான வீடியோஸ் வந்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் இந்த செக்ஷன்ல பார்க்கறதுலாம் பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கூட பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் கலெக்ஷன்ஸை கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.